கோவையில் இரண்டு மற்றும் மூன்று சக்கர வாகன பிரிவில் இயங்கும் வலுவான செயல்பாடுகளை கொண்டிருக்கும் உலகளாவிய முன்னணி வாகன தயாரிப்பு நிறுவனமான TVS மோட்டார் நிறுவனம் தனது புத்தம் புதிய TVS ஜூபிடர் நூத்தி பத்தை கோவையில் அறிமுகப்படுத்தியது. புத்தம் புதிய TVS ஜூபிடர் நூத்தி பத்து அறிமுக விழாவில் பேசிய TVS மோட்டார் நிறுவனத்தின் கம்யூட்டர் பிசினஸ் பிரிவின் மூத்த துணைத் தலைவர் மற்றும் கார்ப்பரேட் பிராண்ட் அண்ட் மீடியா பிரிவின் தலைமை நிர்வாகியுமான அனிருத்தா கூறுகையில், மறு வடிவமைக்கப்பட்ட ஒன்றாக மேம்படுத்தி புத்தம் புதிய TVS ஜூபிடர் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. வாகனம் ஓட்டும்போது தேவைக்கேற்ப முறுக்கு விசையை வழங்கும் திறன், பயன்படுத்தக்கூடிய இடவசதி மற்றும் மேம்பட்ட எரிபொருள் திறன் ஆகிய சிறப்பு அம்சங்களுடன் இன்றைய நவீன தோற்றத்துடனான வடிவமைப்பில் அறிமுகப்படுத்தியிருப்பது தனக்கென ஒரு வரிசையை முன்வைக்க செய்திருக்கிறது. இந்த சிறப்பான அம்சங்களுடன் கூடிய தயாரிப்பாக இருப்பதால் வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சியடைய செய்வதோடு TVS ஜூபிட்டருக்கான பிராண்டை வலுப்படுத்தவும் செய்யும். கண்களை கவரும் ஸ்டைலையும் பெரும் உற்சாகத்தையும் ஒன்றிணைக்கிறது. அன்றாட யதார்த்த வாழ்க்கை சௌகரியங்களுடன் மேம்பட்ட வசதிகள், முன்பக்கம் எரிபொருள் நிரப்பும் வசதி, அமர்வதற்கு சௌகரியமான நீண்ட இருக்கை, கால்களை வைத்துக்கொள்ள விசாலமான லெக் ஸ்பேஸ் மற்றும் பாடி பேலன்ஸ் தொழில்நுட்பம் கூடுதல் சௌகரியத்தையும் வசதியையும் அளிக்கின்றன. புதுமையுடன் கூடிய பாதுகாப்பு, இருக்கைக்கு கீழ் இரண்டு ஹெல்மெட்டுகளை பாதுகாப்ப பாதுகாப்பாக வைக்கும் இடவசதி, உலோகத்தினால் வடிவமைக்கப்பட்ட உடற்பகுதியான மெட்டல் மேக்ஸ் பாடி. புதுமையுடன் கூடிய பாதுகாப்பு, இருக்கைக்கு கீழ் இரண்டு ஹெல்மெட்டுகளை பாதுகாப்பாக வைக்கும் இடவசதி, உலோகத்தினால் வடிவமைக்கப்பட்ட உடற்பகுதியான metal max body, follow me headlamps, turn signal lamp rest, emergency brake warning போன்ற பல அம்சங்களை பாதுகாப்பாக பயணிக்க உதவுகின்றன. முழுவதுமாக டிஜிட்டல் ப்ளூடூத் தொழில்நுட்பத்தினால் இயங்கும் குரல் அழைப்பு மற்றும் எஸ்எம்எஸ், செல்லுமிடங்களுக்கான பாதையை தெரிந்து கொள்ள உதவும் குரல் உதவியுடன் கூடிய நேவிகேஷன், வாகனம் எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க உதவும் ஃபைண்ட் my vehicle உள்ளிட்ட இன்னும் பல அம்சங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றன. உலோகத்திலான எரிபொருள் நிரப்பும் பகுதி, front fender and side, emergency brake எச்சரிக்கை, turn signal lamp reset, follow me headlamp என புத்தம் புதிய TVS ஜூபிடர் நூற்றி பத்து ஸ்கூட்டரில் சிறந்த பாதுகாப்பு மற்றும் சௌகரியமளிக்கும் வசதிகளுடனான அம்சங்களை கொண்டுள்ளது. Tan blue matte, galactic copper matte, titanium grey matte, starlight blue glass, lunar white glass மற்றும் மீட்டியோர் ரெட் என கண்களை கவரும் அட்டகாசமான வண்ணங்களின் கவர்ச்சிகரமான கலவைகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் எக்ஸ் ஷோரூம் தமிழ்நாடு விலையில் தொடங்கும் இந்த புதிய scooter drum, drum alloy, drum S X C மற்றும் டிஸ்க் எஸ்எக்சி ஆகிய நான்கு வகைகளில் கிடைக்கிறது என்று தெரிவித்தார். கோவையில் நடந்த அறிமுக விழாவில் TVS மோட்டார் நிறுவனத்தின் commuter marketing associate vice president Binoy Antony, T V S Motors Tamil Nadu regional sales manager Padmanabhan ஆகியோர் கலந்து கொண்டனர்.